கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக முனைவர் கணபதி ராஜ்குமார் அறிவிக்கப்பட்டுள்ளார். கடந்த மாதம் வரை கோவை தொகுதியில் திமுக போட்டியிடுவதற்கான அறிகுறியே இல்லை. சிபிஎம், மக்கள் நீதி மய்யம் கட்சிகள்தான் கோவை தொகுதிக்கு தீவிரமாக முயற்சி செய்தன. இந்த நிலையில் பாஜக சார்பில் கோவை தொகுதிக்கு அண்ணாமலை களமிறங்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியானது. இதனால் அண்ணாமலைக்கு எதிராக திமுகவே நிற்க வேண்டும் என முடிவு செய்தனர். பலரின் பெயர்கள் அடிபட்ட நிலையில் திமுக தலைமை கோவை மாநகராட்சி முன்னாள் மேயராக இருந்த கணபதி ராஜ்குமார் பெயரை திக்கடித்துள்ளது. கணபதி ராஜ்குமார் முதலில் அதிமுகவில் இருந்தார். கோவை மாநகராட்சி மேயராக இருந்த சேமா வேலுச்சாமி விலகிய பிறகு கடந்த 2014-ம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று ராஜ்குமார் கோவை மேயராக பதவியேற்றார். SP Velumani உள்ளிட்டோருடன் நெருக்கமாக இருந்தார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா குறித்து ஆராய்ச்சி செய்து முனைவர் பட்டம் பெற்றவர். இதனால் ஜெயலலிதாவின் அபிமானத்தையும் பெற்றிருந்தார். மேயர், மாவட்ட செயலாளர் என்று அடுத்தடுத்து ஏற்றம் பெற்றாலும் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு வேலுமணியின் உள்ளடி அரசியலால் அதிமுகவில் ஓரம் கட்டப்பட்டார். கடுமையான அதிருப்தியில் இருந்தவர் கடந்த 2020-ம் ஆண்டு திமுகவில் இணைந்தார். 2021-ம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததும் அமைச்சர் செந்தில் பாலாஜி கோவை பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். செந்தில் பாலாஜியுடன் நல்லுறவில் இருந்ததால் கணபதி ராஜ்குமாருக்கு திமுகவில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. கோவை மாநகர் மாவட்ட அவைத் தலைவராக நியமிக்கப்பட்டார். கோவை மேயர் கல்பனா ராஜ்குமாரின் உறவினராவார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக பெண் நிறுவனம் அளித்த ரிப்போர்ட் ராஜ்குமாருக்கு பாசிட்டிவாக இருந்துள்ளது. சிறையில் உள்ள செந்தில் பாலாஜியிடம் கோவை தொகுதி குறித்து திமுக தலைமை ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறதாம். பாஜக மற்றும் அதிமுகவில் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் வேட்பாளர்களாக அறிவிக்க உள்ளனர். இதனால் திமுகவிலும் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவரை வேட்பாளராக நிறுத்தினால் எளிதில் வென்றுவிடலாம் என்று செந்தில் பாலாஜி தரப்பு கூறியுள்ளது. கணபதி ராஜ்குமார் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர், படித்தவர், பண்பாளர் என்பதால் அண்ணாமலைக்கு போட்டியளிக்க தகுதியானவர். அதேபோல அதிமுகவில் இருந்த அனுபவம் காரணமாக வேலுமணியின் வியூகங்களும் அவருக்கு நன்கு தெரியும். எனவே வேலுமணியை எதிர்க்கவும் இவர் சரியான நபர் என்று முடிவு செய்துள்ளனர். இந்த தேர்தலில் திமுக கொங்கு மண்டலத்தில் அதிகமாக கவனம் செலுத்துகிறது. தெற்கு மாவட்டங்களில் 3 தொகுதிகளில்தான் திமுக போட்டியிடுகிறது. கொங்கு மண்டலத்தில் 3 தொகுதிகளை மட்டுமே கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துள்ளது. 2026 சட்டசபை தேர்தலுக்கான களத்தை பலப்படுத்தவே இந்த நகர்வு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதனால் இப்போது எம்பியாக வெற்றி பெறுபவர் 2026 தேர்தலுக்கு தொகுதிகளை தயார்படுத்துவதற்கான அசைன்மென்ட்டும் கொடுக்கப்பட்டுள்ளது. வேட்பாளர் நேர்காணலில் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் ராஜ்குமார், கோவை சிபிஎம் சிட்டிங் எம்பி தொகுதி பக்கமே வரவில்லை, பெயர் கெட்டுள்ளது, அங்கு திமுக நின்றால் அண்ணாமலை உள்ளிட்ட யார் நின்றாலும் 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று விடலாம் என்றும் கூறியுள்ளார். அவரின் இந்த துணிச்சலான கருத்து முதலமைச்சருக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அதன் பிறகுதான் கோவையில் சிபிஎம் நோ சொல்லி திமுக களமிறங்கும் முடிவை எடுத்தனர். தவிர செந்தில் பாலாஜியின் வலுவான பரிந்துரையும் கணபதி ராஜ்குமார் வேட்பாளராக முக்கிய காரணம் என்கின்றனர் விவரமறிந்தவர்கள்.